ஸோ என்னென்ன ஆல்ரெடி ரெண்டு இருக்கிறோம். ஸோ அந்த லைவ் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்ஸை பார்த்துருப்பீங்க. இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்ஸ்க்கு ஒரு முடிவு கட்டிடலாம். ஸோ இன்னையோட பேசிக்ஸ் முடிந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் லைவில் என்ன பார்ப்போம்னா, அதாவது எப்படி சொல்கிறது, நெக்ஸ்ட் லைவில் கீபோர்டை வந்து நம்ம ஒரு ப்ராப்பராக எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் லைவ்லேருந்து பார்ப்போம். ஸோ அதனால் இப்போ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்ஸுக்கு ஒரு முடிவு கட்டலாம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, மேஜர் மைனர்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அந்த மேஜர் மைனரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவாக போவாங்க. அந்த ரெண்டு பிரிவு என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று கார்ட்ஸ், இது வந்து கார்ட்ஸ். லீடு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய பேருக்கு வேணால் கன்ஃபியூஷன் ஆகுது, லீடுனா என்ன கார்ட்ஸ்னா என்னன்ட்டு. இப்போ லீடுனா என்னன்ட்டு உங்களுக்கு ஒரு ப்ரீ ப்ரீஃபாக சொல்கிறேன், அதை நல்லா பார்த்துங்க. ஓகே, இப்போ பாருங்கள். C D E F G A B C. இந்த சிலேருந்து இந்த சி வரைக்கும் ஒரு ஆக்டிவ்ன்ட்டு உங்களுக்கு ஆல்ரெடி போன லைவ்லேயே சொல்லியிருப்பேன். ஓகேவா? இந்த சிலேருந்து அந்த சிக்கும் ஆல்ரெடி ஒரு ஆக்டிவ். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னல் கீபோர்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் கீபோர்டு அப்படின்ட்டு ஃபஸ்ட் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா கீபோர்டுக்கான வேறுபாடுகள் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த சிலேருந்து இந்த சி வரைக்கும் இருக்குல்ல, இதில் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பிளாக் கீஸ் இருக்கும். எத்தனை? One two three four five. ஓகேவா? ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஃபைவ், எப்படி சொல்கிறது, ஃபைவ் இருக்குங்க பிளாக் கீஸு. ஒயிட் கீஸ் வந்து பார்த்தீங்கன்னா செ செவன் இருக்கும். One two three four one two three four five six seven இதோடு தான் முடியும். பட் சி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாசிக்கும் போது சேர்க்கறதுனால அது எயிட் நோட்ஸ், ஏ எயித்து நோட்ஸாக மாறிடும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மெலோடி மாரி தரத்தோ இல்லை ஒரு ரகுடாக தரத்தோ அந்த எமோஷ்னல் மாதிரி, அந்த எமோஷ்னலை பொறுத்து தர அந்த ஃபீலிங்ஸான ஒரு மியூசிக் தான் லீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்தோன்னா முடித்தேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகலை. அதே போல் இந்த மாதிரி ஓ அது அதோட வேறு எந்த நோட்ஸுமே நமக்கு கிடைக்கலனா, கிடைக்காம போகாது, அந்த வேற ஒரு நோட்ஸ் அதுக்கு மேட்ச் ஆகாமல் போச்சுன்னா என்னென்ன பண்ணணும்னா அதிலே நீங்கள் மேனேஜ் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நோட்ஸை நீங்கள் சேர்க்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்ட்ஸை பார்த்தோம், லீட்ஸை பார்த்தோம். கார்ட்ஸை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் லைவில் சொல்லியிருப்போம், ஃபர்ஸ்ட் லைவில் கொஞ்சோன்னு சொல்லியிருப்போம். ஓகேவா? என்னென்னா A minor, A A major, அப்புறம் சி மைனர், சி அப்புறம் சி மைனரு, இந்த மாதிரி நிறைய சொல்லியிருப்போம். ஸோ அதில் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரான்ச்சஸ் போவோம். மேஜர்லேயும் சரி மைனர்லேயும் சரி. நிறைய பேர் என்ன டவுட்னா மேஜர் மைனர் மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது, இன்னும் நிறைய இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பண்ண பேசிக்ஸ். இப்போ நான் உங்களுக்கு எப்பவுமே சொல்கிறது என்னென்னா பேசிக்ஸ் தான். ஓகேவா? ஆ hi bro, hi bro, ah Prabhu bro, hi bro. So இப்போ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த பே பிரான்ச்சஸ் தான். அந்த மேஜர் மைனர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போவுமே வந்து அடித்தளம். அடித்தளம்னா ஒரு பேஸ்மெண்ட். அந்த பேஸ்மெண்ட்லேருந்து பிரான்ச்சஸாக உருவாகிறது தான் அந்த ஒரு வீடுன்னு சொல்லுவாங்க. அது போல் தான் கீபோர்டை பொறுத்த வரைக்கும் மேஜர் மைனர்லேருந்து பார்த்தீங்கன்னா கார்ட்ஸ் அண்ட் லீடு இந்த மாதிரி பிரியும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லீடை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி கார்ட்ஸை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடும். ஓகேவா? லீட்ஸை கண்டுபிடிக்கணும்னா அது இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதனா ஒரு பாட்டு, மோனிகா பாட்டு இருக்குல்ல, இப்போ கூலி படத்துலேருந்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நோட்ஸு, இந்த மாதிரி நோட்ஸ் எல்லாம் எப்படி சொல்கிறதுனா நம்ம தான் இது பண்ணுறோம், அதை நம்ம அறிஞ்சிக்கிறோம். We we know that. ஓகேவா? நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில நிறைய நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கீபோர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஆர்வமாக இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓ அந்த பாட்டை கேட்கறதுக்கு அப்படி கேட்டுக்கினே வாசிப்பாங்க. அந்த மாதிரி கேட்டகரியில் நான் ஒருத்தன். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பாட்டு சொன்னாலும் நான் அதை அப்படியே வாசிப்பேன். நீங்கள் இப்போ லைவ்லேயே கூட பார்த்தீங்கன்னா லைவ் கான்சர்ட்டில் தான் நம்ம இருக்கிறோம். ஸோ நீ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்லேயே கமெண்ட் பண்ணலாம். நீங்கள் அந்த பாட்டை வாசிங்க, இந்த பாட்டை, எந்த பாட்டானா சொல்லுங்கள். ஸோ இப்போ ரீசெண்டாக கூட தான் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ எனக்கு மெயினாக என்ன ஒரு விஷயம்னா மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வியூஸை வியூவராக வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்க்குறீங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி சொல்கிறது, வியூஸ் மட்டும் தான் பார்க்குறீங்க. பட் ஆனால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. அது சப்போர்ட் பண்ணிங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்குல்ல. கஷ்டப்பட்டு அதை இது பண்ணுறோம், அப்லோட் பண்ணுறோம், ஸோ அதை எடிட் பண்ணுறோம். அது யூடியூபரான எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? இப்போது கார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்ஸ் சொல்கிறேன். கார்ட்ஸில் என்னடா பேசிக்ஸ் என்னத்துக்கு சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பொறுத்திருந்து பாருங்கள்.
ஆக்சுவலி வந்து இன்னும் நான் வந்து பார்த்தீங்கன்னா லீடை ப்ரீஃபாக நான் கொண்டு போகல, கார்ட்ஸு மட்டும்தான் இப்போதைக்கு நான் ப்ரீஃபாக கொண்டு போகிறேன். ஓகேவா? அது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம். ஸோ இப்போ கார்ட்ஸு மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் ப்ரீஃப் பண்ணிட்டு டக்குன்னு லீடில் போய் ப்ரீஃப் பண்ணுறேன். ஸோ இப்போ கார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா சி மேஜர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது வந்து சி மேஜர், இதுவும் சி மேஜர் தான். இது ஏ மைனர் வாசி. ஸோ இதில் இப்படி ஒரு டியூன் வாசிச்சோம் பார்த்தீங்களா? அதில் வந்து என்னென்னா இப்படி ஒரு டியூன் வாசிச்சதில் இதில் எது எது மேஜர் கார்ட்ஸ், எது எது மைனர் கார்ட்ஸ் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. இப்போ மியூசிக் டைரக்டர்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்கறது மேஜர் மைனர் தான். இதில் நிறைய மேஜர் மைனர் பார்க்காம இருக்கிறோம். ஸோ ஓகேவா? நான் வந்து இன்னியோட பேசிக்ஸை முடிக்க போகிறேன். ஆனால் அத்த லைவில் என்ன பண்ண போகிறேன்னா பேசிக்ஸ் இல்லாமல் ஒரு ப்ரொஃபஷ்னலாக வந்து நான் வாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபஷ்னலாக வாசிக்கிற மாதிரி அதில் இன் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கார்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கி இருக்குது. என்னடா நீ இதோட மூணாவது லைவுக்கே வந்துட்டா இன் இருந்தும் நீ வந்து கார்ட்ஸ் இன்னும் ஃபில்அப் பண்ணலையான்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி நான் என்ன சொல்ல வரேன்னா உங்களுக்கு உங்களுக்குன்னு இல்லை, யாராக இருந்தாலும் சொல்கிறேன் பாருங்கள், யாராக இருந்தாலும் இந்த கீபோர்டை பொறுத்த வரைக்கும் கீபோர்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதோ இல்லை அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாசிக்கிறதோ ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஓகேவா? அதை அதை ஃபீல் பண்ணுறதே அந்த ரகமே வேறு. மியூசிக்கை பிடிக்காம யாருமே இருந்ததில்லை. பட் இருந்தாலும் மியூசிக்கை பிடிக்கும், அந்த ஒரு ஃபீல் இருக்குது. ஓகேவா? ஸோ க்ரையிங்கு, ஆங்க்ரி இந்த மாதிரி எமோஷ்னல் இருக்கும்போது மியூசிக்னு ஒரு எமோஷ்னல் இருக்கக்கூடாதா? ஓகேவா? ஸோ இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ பார்த்துங்க, இப்போது ஐடென்டிஃபை பண்ண சொன்ன சொல்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷன் ஆகிட்டு இருப்பீங்க. அதனால் வந்து இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. இது வந்து சி மேஜர். ஓகேவா? ஆனால் இப்போ பாருங்கள், இது வந்து ஏ. இப்போ மேஜரையும் மைனரையும் ப்ளஸ் பண்ணுறது ரெண்டையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இணைக்கிறோம். ஓகேவா? இணைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அது common notes or common chords அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? என்ன சொல்லுவாங்கன்னா இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, இந்த மாதிரி வாசிக்கும்போது இதில் நோட்ஸை லீடு எடுத்தேன். இப்போ நீங்கள் நல்லா பார்த்துருந்தீங்கன்னா என்னுடைய லெஃப்ட் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கார்ட்ஸ் எடுத்தேன், என் ரைட் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் லீட்ஸ் எடுத்தேன். ஓகேவா? இப்போ நான் கார்ட்ஸ் எடுக்கிறேன், அப்புறம் லீடும் எடுக்கிறேன். அப்போ அதாவது லெஃப்ட் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மைனரில் வந்து பார்த்தீங்கன்னா கார்ட்ஸ் எடுத்தேன், ரைட் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜரில் நோட் எடுத்தேன். ஓகேவா? அந்த நோட்டை நான் விடாமல் வாசித்து அதை ஒரு ராகத்துக்கு, அதாவது ஒரு பர்ஃபெக்ட் கொண்டு வந்து பார்த்தீங்களா, அது பேர் தான் லீடுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் பார்த்த லைவில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் பக்காவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கலாம். ஓகேவா? இப்போவே உங்களுக்கு போதுமான பேசிக்ஸ் இதாங்க, போதுமானதுன்னு இல்லை, எல்லாமே இதில் அடங்கிடுச்சு. ஒரு கீபோர்டுனா ப்ரொஃபஷ்னல் கீபோர்டு இது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது பேசிக் கீபோர்டு இது. அது மட்டும் பத்தாமல் மேஜர் மைனர்ன்ற அந்த அதோட டிஃப்ரென்ஸை சொல்லிட்டு எந்தெந்த டியூனில் எந்தெந்த லைனில் இப்போ ஒரு பர்ஃபெக்ட் மேட்ச் காம்போவை கொண்டு வரணும். இப்போ அதாவது எதை சொல்ல வரேன்னா இந்த கார்ட்ஸும் அப்புறம் இந்த லீடு தாங்க. ஓகேவா? இப்போ நம்மளை அது இதுதாங்க நமக்கு இது பண்ணுறது. ஓகேவா? நமக்கு எல்லாமே இதில் தான் அடங்கிருக்குது. ஒரு ஹாஃப் அன் ஹவர், வெறும் ஹாஃப் அன் ஹவர் தாங்க. ஹாஃப் அன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த லைவில் முடிக்கிறோம். ஓகேவா? ஹாஃப் அன் ஹவரில் என்னடா எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் நல்லா உத்து கவனிச்சு நான் உத்து கவனித்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியுமே பேசிக்ஸ்னால் என்ன. அப் கீபோர்டு வந்து இதில் நான் இன்னொன்று ஒன்று சொல்ல விரும்புகிற பாருங்க. இதில் என்ன மெயின்னா சில பேர் சில கேட்டகரிஸ் இருக்குது. என்னென்னா வந்து கீபோர்டு நோட்ஸை மட்டும் பார்க்கறது, அதை மட்டும் வாசிக்கிறது. ஸோ வாசிச்சுட்டு அதை மட்டும் ஆ இந்த பாட்டு எனக்கு தெரியும், அந்த பாட்டு எனக்கு தெரியும், அந்த மாரி சொல்கிறது. ஓகேவா? அந்த மாதிரி சொல்கிற கேட்டகரியை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் இருக்கக்கூடாது, நம்ம வியூவர்ஸும் இருக்கக்கூடாது, நம்ம நம்மளோட இதுலேயே இருக்கக்கூடாது, நம்ம ஜெனரேஷன்லேயே இருக்கக்கூடாது. இப்போ எப்படி தெரியுமா, நம்ம அந்த கீபோர்டை பற்றி நம்ம நல்லா ஆராயணும். ஸோ நம்ம பார்க்குறது மட்டும் பெருசு இல்லைங்க. கீபோர்டுனா என்ன, கீபோர்டோட மகத்துவம் என்ன, அந்த மியூசிக் கேட்கறதுனால உங்களுக்கு இருக்கிற டிப்ரெஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடி மனதில் இருக்கிற எல்லா காயமும் மாறும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போது நான் இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்ஸ் சொல்லியிருக்கிறேன். பேசிக்ஸ் சொல்கிறதுலேயே நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ரீசெண்டில் கொஞ்சம் வாரங்கள் ஆகிவிட்டது. நம்ம தலைவர் அனிருத்தோட ஆக்கோன்ற இப்போ பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுத்து போட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்லப் பண்ணிட்டு அப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பேசிக்ஸை இன்னும் கொஞ்சம் ஜாயின் பண்ணிட்டு அப்புறம் லைவை முடிச்சுட்டு நீங்கள் நல்ல ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கு நான் விரும்புகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கோவில் இருக்கிற பிஜிஎம் வாசிக்கிறோம். So okay, three two one. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு போர்ஷன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோதாங்க, ஓகேவா? இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்கோட இடத்துல எல்லாமே பார்த்துட்டோம். இன்னும் இருக்குது சென்டர், அது பேரால வரும். அதை நான் வாசிச்சேன்னா ரொம்ப டைம் வேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மாறிடலாம், ஓகேவா? இப்போ நிறைய பேருக்கு என்ன டவுட்னா, சேனலை மட்டும் சேனல் பேர் மட்டும் Creative musicனு வச்சுட்டு ஏன்டா நீ வந்து நார்மலாக படத்தில் வர பாட்டை வாசிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்லா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்போ தெரியும் என்னன்ட்டு. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் போடுறோம். அதாவது எப்படி சொல்கிறது, சினிமா பாட்டும் போடுறோம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா பாட்டும் போடுறோம், நம்ம Creative musicகும் போடுறோம். அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இப்போது Creative musicல வந்து சில பேருக்கு என்னென்னா டவுட்டு, ப்ரோ எனக்கும் வந்து ஒரு கீபோர்டு வாசிக்கணும்னு ஆசை ப்ரோ. சே நிறைய பேர் கிட்டாரில் கிட்டாரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், ட்ரம்மில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், கீபோர்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், அப்புறம் வயலினில் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், ஃப்ளூட்டில் இன்ஸ்ட்ரு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குங்க இந்த மாதிரி எல்லாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட எனக்கு கீபோர்டை வந்து பார்த்திங்கன்னா அதை அந்த சவுண்டு கேட்க கேட்க அந்த வாசிக்க வாசிக்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் நானாக ஒரு பிஜிஎம்மை மேக் பண்ணி நானாக ஒரு சாங்கு.
அப்படின்னு இருக்கீங்கன்னா உங்களுக்காக தாங்க ஸோ இப்போ அதோட மெயினாக ஒன்று சொல்ல வரேன். என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுனா நீங்கள் ஒரு ஆல்பம் சாங்கோ இல்லை சினிமா இண்டஸ்ட்ரியில் எதுனா சாங்கோ எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் லிரிக்ஸு லிரிக்ஸு அப்புறம் அந்த லிரிக்ஸ் லிரிக்ஸோட ராகம் நீங்கள் அதை பாடி அமிச்சாலும் பரவாயில்ல, இல்லைன்னா நார்மலாக கூட அந்த ராகத்தை சொன்னால் கூட எனக்கு பரவாயில்ல. ஏன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்குங்க, நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர். அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிந்த ஒரு இது இருக்கும், வே கிடைக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுனா ப்ரோ இந்த மாதிரி கம்போஸ் பண்ணுறதாங்க எங்கள் மெயினு, எனக்கு இந்த பாட்டை நீங்கள் கம்போஸ் பண்ணித்தாங்க ப்ரோ அப்படின்னு சொன்னாலே போதும், எனக்கு அந்த பாட்டோட லிரிக்ஸ் அப்புறம் அந்த அதோட ராகம் இது மட்டும் போதும், நான் பக்காவாக கம்போஸ் பண்ணி வெறும் த்ரீ டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுனா இன்னும் பத்தாமல் இன்னும் எனக்கு மட்டும் தனியாக ப்ரொஃபஷ்னலாக சொல்லித்தாங்க ப்ரோ. இது வந்து வேணா நான் பேசிக்ஸை மட்டும்தான் சொல்லி தருவேன் கைஸ். ப்ரொஃபஷ்னலாக வந்துட்டிங்கன்னா அது நீங்கள் வெளியே, அதாவது நீங்கள் ஆஃப்லைனில் கிளாஸில் போய் சேர்ந்தால் கூட ஃபீஸ் அதிகமாக வாங்குவாங்க. இப்போ நம்ம ஆன்லைன் கிளாஸஸ்லேயே இப்போ நம்ம இதுலேயே கூட பார்த்தீங்கன்னா இது இருக்குது, அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸஸில் சேர விரும்புனீங்கன்னா சே சேருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆனால் இப்போ என்ன விஷயம்னா, என்னாலலாம் அவ்வளோ துட்டு குத்துலாம் அந்த இதுக்கெல்லாம் வர முடியாது, ஆன்லைன் கிளாஸ்க்கெலாம் வந்து சேர முடியாது, இந்த கீபோர்டுக்காக நான் அவ்வளோ பண்ணுமா, நான் வந்து இந்த லைவ்லேயே பார்த்துட்டு போவேன்ல அப்படின்னீங்கன்னா உங்கள் விருப்பம் கைஸ். இப்போ நான் ஏன் சொல்ல வரேன்னா, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் பேசிக்ஸ் தான் கிடைக்கும், ஓகேவா? பேசிக்ஸ்னால் என்ன, கீபோர்ட்னா என்ன, அது மட்டும் தான் தெரிஞ்சுக்க முடியும். மியூசிக்கை பற்றி நம்ம நல்லா அறிஞ்சிக்க முடியும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் கொடுத்து வரீங்க பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோ இன்ச்சு பை இன்ச்சாக மொத்தமாக கிளாரிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக புரிய வச்சிரும் உங்களுக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ப்ரோ அப்படின்ட்டு நீங்களே கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க, ஓகேவா? ஸோ கம்போஸ் பண்ணுறதுலையும் நான் தயார், உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதுலையும் நான் தயார். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை போய் கிளிக் பண்ணிங்கன்னா நல்லா த தள்ளி பாருங்க கீழே, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அதை அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அதில் நீங்கள் சேட் பண்ணால் நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன். ஸோ கிளாஸஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்போஸ் பண்ணுறதையும் சரி எல்லாமே சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா Creative music நம்ம நம்மளாம் எப்படி ப்ரோ வாசிக்கிறதுல நம்ம நானே வந்து ஒரு இது வாசிக்கணும் ப்ரோ, அதாவது எனக்கே விருப்பம் இருக்குது ப்ரோ, எப்படி சொல்கிறது, எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது ப்ரோ, எனக்கு கீபோர்டில் வந்து நானாக வாசிக்கணும், எனக்குன்னு ஒரு பிஜிஎம் நான் உருவாக்கணும், அப்படி இல்லைன்னா நீங்கள் கூட ஒரு யூடியூபராக இருக்கலாம், ஓகேவா? நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வியூவர்ஸ்லேயே சொல்கிற நிறைய சப்ஸ்கிரை யூடியூபர்ஸ் இருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொண்டு உங்களோட நான் சின்னவன் தான் சப்ஸ்கிரிப்ஷன்ஸில். பட் இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கும் சொல்கிறேன் பாருங்கள், உங்களுக்கும் அந்த நாலேஜ் வரும், ஓகேவா? கீபோர்டோட மியூசிக்கோட நாலேஜ் வரும். இப்போது உங்களோட யூடியூப் சேனலுக்கு இன்ட்ரோ பிஜிஎம் வேணும்னா கூட நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் இது இருக்குதுங்க, அது சொல்ல மறந்துட்டேன். பிடிஎஃப் வேறு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்ஸோ இல்லை கார்ட்ஸோ, அது மட்டும் இல்லாமல் அந்த என் அப்க அப்கமிங்கில் வரப்போகிற டீட்டெயில்ஸ் எல்லாமே என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோ, இந்த மாதிரி டீட்டெயில்ஸாக நம்மளை பற்றி டீட்டெயில்ஸாக தெரிஞ்சுக்கணுன்னா, இந்த மியூசிக்கோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் அந்த பிடிஎஃப்பை வாங்கிக்கலாம். அந்த பிடிஎஃபோட டீட்டெயில்ஸும் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்புறம் இன்னொன்று ஒன்று என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே சொன்னது தாங்க, common notes or common cards. நீங்கள் ஒரு சின்ன ஒரு சின்ன டீட்டெயில்ஸ், ஒரு சின்ன ஹிண்ட்டு கிடச்சா கூட அது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது பண்ணிக்கலாம், ஓகேவா? அது ஒரு பெரிய விஷயம். இப்போ என்னன்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதோட தாங்க இதுவாகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு நிமிஷம் கைஸ், ஓகே. அது மட்டும் இல்லாமல் இப்போது இது வந்து ஏ மைனர், இதே எத்தனை லைவ் கூட வாசிப்பேன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இதுலேயும் நான் ஒன்று மெயினாக சொல்லி விரும்புகிறேன். என்னன்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை நல்லா டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா? ஸோ ஆக்சுவலி நீங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னலாக வாசிக்கணும்னா இந்த காம்போவோட மேஜர் காம்போவோட மைனர் காம்போ சேர்த்திங்கன்னா இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ இப்போ இவள் தாங்க இப்போது சொன்னோம் பார்த்தீங்களா, காமன் கார்ட்ஸ், காமன் நோட்ஸை விட நீங்கள் காமன் கார்ட்ஸை நிறையா அறிஞ்சிக்கிறதுக்கு ரொம்ப இதுங்க. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சினி இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு பிஜிஎம் எடுத்துகிட்டு ஒரு டூ த்ரீ பிஜிஎம் போட்டு அப்புறம் நான் லைவை முடிச்சுக்க விரும்புகிறேன். ஸோ தயவுசெய்து சொல்கிறேன், உங்களுக்கு எதுனா டீட்டெயில்ஸ் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வியூஸ் மட்டும் ஏறத்தி எனக்கு வியூஸ் ஏறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறும் ஏறணும் இல்லையா? ஸோ அதனால தாங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் ஏற ஏற என்ன ஒரு இதுவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஹாப்பினஸில் ஒரு ஆர்வத்தில் நான் ஒரு ரியல் ஒரு ப்ரொஃபஷ்னல் ப்ரொஃபஷ்னலோட ஒரு பியானோ பியானோ கூட வாங்கிறதுக்கு நான் தயாருங்க. நீங்கள் சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள், அது எனக்கு போதுமானதுங்க. ஸோ அதனால் இப்போது பிஜிஎம் பார்த்துட்டு லைவை முடிச்சிடலாம். ஓகே, ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா கனவே கனவே அப்படின்ட்டு வரும். ஸோ நம்ம துருவ் விக்ரம்து, அதான் நம்ம விக்ரம் சார்து. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சி இப்போது அம்மா சென்டிமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஜிஎம் போகலாம். ஓகேவா? ஓகேவா? அவ்வளோதான் கைஸ். ஸோ இதோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லைவ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேறி முடிகிறது. ஸோ நெக்ஸ்ட்டு லைவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே ஜாயின் பண்ணி ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொன்னது தாங்க திருப்பி திருப்பி சொல்கிறேன். என்னென்னா உங்களுக்கு எதுனா நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்னா நமக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், அவ்வளோதாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் லைவில் சந்திக்கலாம், நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம், நெக்ஸ்ட்டு ஷார்ட்ஸில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் tata, bye bye, see you all.